வாங்க வாங்க, வெஜிடபிள்ஸ் கலர் கலரா, ஃபாரினர்ஸா காய்கறிகளா போட்டி போட்டு கண்ணை கவரும். காலையிலே கிளியரன்ஸ் கேட்டு வாங்கினா நியூ வெஜிடபிள்ஸ். கிட்ஸ் எல்லாம் பழத்தை எடுத்து சாப்பிட்டு இங்கேயே முடிச்சிடணும். அற்புதமான அழகான ஆனந்தம் தரும் வாக்கபிள். உடம்புக்கு health, no B P, no sugar, no cholesterol. எப்பவும் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே நாமளும் சிரித்து ஒரு பத்து பேரையும் சிரிக்க வச்சா no medicine, no doctor, any time, long time space. எப்படி இப்படி எனர்ஜி மனசை சிறகடிக்கும் பட்டாம்பூச்சியாக எதற்கும் யாருக்கும் இதற்கு சிரிக்க விலை கொடுக்க வேண்டுமா? பேசுவதற்கு காசா கொடுக்க வேண்டும்? நல்ல விஷயங்களை பேசும்போது நம்மை சுற்றி தேவதையும் கேட்போரை சுற்றி தேவதையும் நல்ல நல்ல பேச்சாக நலம் தரும் பேச்சாக பேசினால் என்ன உள்ளிருக்கும் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள், அதுவே கடவுள், அதுவே ஆன்மீகம், அதுவே சக்தி. எவ்ரிபடி அவரவர்க்கு வேணுமதை நியாயமான என்ன சொல்வது, நோ அட்வைஸ். எப்பொழுதும் அழகாக லைட்டிங். நம் இந்தியாவும் இதுபோலே எல்லா இடமும் அற்புதமாகத்தானே அருமையாக. எப்படி இப்படி எல்லாம் ஆர்கானிக்கா? இல்லை, ஆர்கானிக் ஒரு டைம் ஃபுட்டு பாய்சன் நோ, எல்லாம் ஸ்டோரேஜ். கேட்டு வாங்கினா வாயை திறந்து கேட்டால்தானே எல்லாம் புதிதாக கிடைக்குமே. No English, no language, only body language. எதையும் புரிந்து கொள்ளும் சக்தியே. மழலைகளுக்கு நோ ஐபேடு, நோ ஃபோன். எல்லாம் இங்கிலீஷ் தெரிந்தால்தானே ஃபாரினில் புள்ள குட்டி பேரம்பேத்தியோடு ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லாவிட்டால் அவரவர் தாய்மொழியை வைத்துக்கொண்டு நமக்கு நாமே பேசிக்கொள்ள வேண்டுமே. தயவு செய்து தாய் தகப்பன் செருப்பை கலட்டி வெளியே போடுவது போல் தாய்மொழியை சொல்லிக் கொடுங்கள். இல்லாவிட்டால் ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியாது என்று பனிஷ் பண்ணுங்கள். அப்பொழுதுதானே தாய்மொழியில் வெளிநாட்டில் இருந்தாலும் மொழிக்கு செய்யும். நாம் மொழியை வளர்ப்போமா அற்புதமாக?
அருமையாக பேரன் பேத்திகளே தாய்மொழியில் பேசுங்கள். பெரியவர்களுடன் கலந்து உறவாடுங்கள், கதைகள் கேளுங்கள். அதுதானே அவங்களுக்கு vitamin. No money, no dollar, no jewels, no extra extra extra. எப்பொழுதும் இங்கிலீஷே பேசிக்கொண்டிருந்தால் என்ன செய்வார்கள் மூத்தவர்கள்? நாளைக்கு நீங்கள் ஊருக்கு வந்தால் தனிமைப்பட்டே இருப்பீர்களே. மொழி தெரிந்தால் எல்லோரோடும் கலந்து அன்பாக பேசலாம்.